வணக்கம் Makkal Sattam News. சேலம் கோட்டை அருள்மிகு அழகிரிநாத சுவாமி திருக்கோயில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் குரோதி வருடத்திய ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி உற்சவம் முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை நடைபெற உள்ளது. இதில் பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற உள்ளது. அருள்மிகு அழகிரிநாத சுவாமி திருத்தல சிறப்பு. ஸ்ரீயப்பதியான பகவான் திருநாட்டில் இருந்த வண்ணமே தாழவந்து உறையும் பதிகளில் ஒன்றானதும், ஐம்பெரும் பதிகளில் இரண்டாவதுமான ஸ்ரீசைலாபுரம் என்னும் இச்சேலம் மாநகரில் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் என்னும் மூன்று சிறப்பு அம்சங்களுடன் கூடி திருமணிமுத்தாறு நதியின் மேல் கரையில் அமைந்துள்ள இத்திருக்கோவில் கல்வெட்டுகளின் மூலமாக பத்தாம் நூற்றாண்டிற்கு முந்தினதாக கருதப்படும் வைஷ்ணவ திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. பிறகு முனிவர் தான் சாப விமோசனம் பெற்று அழகியவல்லியை அழகிரிநாதனுக்கு கரம் பிடித்து திருமணம் செய்து கொடுத்த திருத்தலம் என்றும் ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில் எடுத்துக்காட்டப்படுகிறது. ஐகக்குருவான ஸ்ரீ விகனச மாமுனிவரால் முதலில் எம்பெருமானை இங்கு பிரதிஷ்டை செய்ததாகவும், ஆகையால் இத்தலம் ஆருசம் என்று ஸ்ரீ வைகானச திவ்ய பகவத் சாஸ்திரத்தில் புகழப்படுகிறது. மூவேந்தர்களும் பிற்காலத்தில் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் தமிழகத்தை ஆண்ட சடையவர்மன் சுந்தரபாண்டியனால் முதன் முதலாக கருங்கல் திருப்பணி செய்து மகா சம்ப்ரோக்ஷணம் செய்ததாக கல்வெட்டு கூறுகிறது. இத்திருக்கோயிலில் அருள்மிகு அழகிரிநாத சுவாமி சன்னதி, தாயார் சன்னதி, ஆதி வேணுகோபால் சுவாமி சன்னதி, ராமர் சன்னதி, ஆண்டாள் சன்னதி, சக்கரத்தாழ்வார், சந்தன கோபாலகிருஷ்ணர், விஷ்ணு துர்கை மற்றும் ஆழ்வார் ஆச்சார்யாதிகள் சன்னதிகள் மிக சிறப்பான முறையில் அமைந்துள்ளது. அதேபோல் எங்கும் காணக்கிடைக்காத பெருமை கொடி மரத்திற்கு முன் கருடன், பின் ஆஞ்சநேயர் உள்ளது. ராமன் அல்லாது தலை வணங்காத அனுமன் அழகிரிநாதன் அழகில் மயங்கி கொடி மரத்தின் முன் இருகரம் கூப்பி மிக கம்பீரத்துடன் தன் தலையில் சிம்ம உருவம் கொண்டு இருப்பதால் தன்னை நாடிவரும் பக்தர்களின் இன்னல்களை போக்கி ஆனந்தமடைய செய்கிறார் ராமதூதன். இவ்வாறான சிறப்பு மிக்க இத்தலத்தில் நிகழும் குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் தை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வரை நிகழ்ச்சி நிரலின் படி சொர்க்கவாசல் திறப்பு உற்சவம் நடைபெற உள்ளதால் பக்தர்கள் அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு அழகிரிநாத சுவாமியின் திருவருள் பெற அன்போடு அழைக்கின்றனர். தினமும் மாலை ஐந்து மணிக்கு மேல் அழகிரிநாத சுவாமி திரு மாமணி மண்டபத்தில் எழுந்தருளல், திருமொழி வேதாபாராயணம் சேவித்தல், திருவாராதனம், தீபாராதனை, தீர்த்த பிரசாதம், திருக்கொட்டாரத்தில் பக்தி உலாவுதல், ஆஸ்தானம் எழுந்தருளல். இத்திருக்கோயிலில் அன்னதானம் திட்டத்தின் கீழ் தினமும் ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திருக்கோயிலில் விரைவில் குடமுழுக்கு நடைபெற உள்ளதால் திருக்கோயிலில் பல்வேறு திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி உற்சவம் பற்றி அர்ச்சகர் கூறுவதை காண்போம்.
சுந்தரராஜ சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன சுந்தரராஜ சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. அருள்மிகு அழகிரிநாத சுவாமி ஆலயத்தில் இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி திருவிழா சீரும் சிறப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் அதிகாலையில் எம்பெருமானுக்கு விசேஷ திருமஞ்சனம் கண்டருளி மாலையில் எம்பெருமான் மோகன அலங்காரம் பூண்டு நாளைய தினம் ஏகாதசி முன்னிட்டு நாம் பவித்திரமாக இருக்கிறோமா, பகவானை தொடுகிறோமா என்று எம்பெருமானை இல்லம் தேடி வருகிறார். அதற்காகவே எம்பெருமான் பெண் வேடம் பூண்டு மாறி வேடத்தில் நம்மை பரிசோதிக்கிறார். ஆகவே இன்றைய தினம் மோகினி அலங்காரத்தை நாம் சேவிக்க வேண்டும், பகவான் நாமாவை துதிக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து எம்பெருமான் இரவு நேரத்தில் விசேஷ திருவாராரங்கள் நடைபெற்று சரியாக அதிகாலை நாளை அதிகாலை மூன்று மணிக்கு தனுர்மாச பூஜையுடன் எம்பெருமான் வைகுண்ட ஏகாதசி விழா துவங்குகிறது. நான்கு மணி மரியாதை செய்யப்பட்டு அந்த சொர்க்கவாச மண்டல மண்டபத்தில் எழுந்துள்ள பண்ணி ஆயிரக்கணக்கான தேங்காய் உடைக்கப்பட்டு எம்பெருமான் திருவாரம் கண்டொழி நம்மாழ்வாருக்கு சடாரி மரியாதை சாத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து எம்பெருமான் கிழக்கு வாசல் வழியாக ஆலயத்துள்ளே பிரவேசம் செய்து இகபர சுகமெல்லாம் கிடைக்க வேண்டுமானால் எம்பெருமானை வைகுண்ட ஏகாதசி தினத்தில் சேவிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நன்னாளாண்டு நம்மாழ்வார் என்று சொல்லக்கூடிய சடகோபன் இயற்கை எய்திய நாள். அவர் தன்னுடைய ஆத்மாவை எம்பெருமானே அழைத்து செல்ல வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு அந்த ஆத்மாவை எடுத்து செல்கிறார். ஆகவே நாம் அந்த வாசல் வழியே சென்றால் பின்னொரு காலத்தில் நம் இயற்கை எழும்போது எம்பெருமானே நம் பரம வாசலை அழைத்து செல்வார் என்ற தத்துவத்தை நிலைநிறுத்துவது வைகுண்ட ஏகாதசி திருவிழா. நாம் அனைவரும் ஒன்று கூடி ஆடி பாடி அகமைந்து எம்பெருமான் திரு சரணாந்து பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம்.